வணக்கம் சார். நம்ம ஸ்ரீ வித்யா கார்ஸில் என்ன வண்டி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Maruti suzuki Ritz. இது 2016 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு ZXi variant. ZXiல என்னென்ன எல்லா ஆப்ஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா ABS, air bag, alloy wheel, 4 door power window, எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு வந்துடும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 5 அலாய் வீல் இருக்குது. 5 நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காரு கஸ்டமர். கஸ்டமர் 2,65,000 ரூபா கோட் பண்ணுறாரு. நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரேன். நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Sri Vidhya cars, Chennai to Bangalore highways, nearest Poigai sir. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அடுத்தடுத்த வண்டி போடும்போது உங்களுக்கு எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இப்போ வாங்க இன்ஜின் ரூம் பார்க்கலாம். இன்ஜின் ரூம் பாருங்கள், கம்பெனி பேஸ்ட் அப்படியே தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும் சார். அவுட்டர் பாடி பாருங்கள், தெளிவாக இருக்கும். ZXi வேரியண்ட்டில் 4 அலைவில் எல்லாமே வந்துடும். கஸ்டமர் வந்து ஒரு அலைவில் எக்ஸஸாகவே போட்டிருக்காரு. டயர் எல்லாமே பிராண்ட் நியூ டயர் சார். எல்லாமே உங்களுக்கு பாருங்கள், 100% அப்படியே இருக்கும் சார். போட்டு ஒரு 1000 கிலோமீட்டர்ஸ் கூட ரன் பண்ணியிருக்க மாட்டார். இன்டீரியர் காட்டுறேன் பாருங்கள், சீட் எல்லாமே நீட்டாக இருக்கும் சார். பேக்கில் பாருங்கள் சீட்டு எத்தினா எந்த ஒரு செலவும் இல்லை சார். நீட்டாக அப்படியே யூஸ் பண்ணலாம் சார். நீங்கள் டயர் எல்லாமே 4 டயர் எல்லாமே போட்டிருப்பாங்க. ZXiல ரியர் வைஃபர் வந்துடும் சார் உங்களுக்கு. அவுட்ரு பாடி பாருங்கள், தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு சின்ன ஒர்க் பண்ண வேண்டிய நீடு இருக்காது. கஸ்டமர் ஆயில் சர்வீஸ் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காரு. வண்டியில் வந்து இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும் சார். கம்பெனிலே மாருதிலே வர இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு. ABS, air bag, உங்களுக்கு ஃபோல்டபுள் சுவிட்ச் எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங்லேயே வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சுவிட்ச் எல்லாமே வந்துடும் சார். கண்டிப்பாக வாங்க, மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கஸ்டமர் 2016 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரு, 2.65 கேட்குறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரேன். வணக்கம், நன்றி சார்.